Aadhi Guru சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம், அடியேன் ஷாலினி. இந்த பதிவில் மோதகம் கோபாலசுவாமி கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இக்கோயில் Madurai மாவட்டம் கல்லுப்பட்டியிலிருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இக்கோயில் 1000 வருடங்கள் பழமையானது. மலையை குடைந்து அதன் உள்ளே கர்ப்பகிரகம் அமைந்துள்ளது. திருமங்கலம் ஸ்ரீவில்லிபுத்தூர் இடையில் ஒரு குன்றின் மேல் அமைந்துள்ளது இக்கோயில். திருமங்கலத்திலிருந்து தெற்கே 20 கிலோமீட்டர் தொலைவில் மோதகம் என்ற இடத்தில் உள்ளது. ஒரு குன்றின் மேல் கட்டப்பட்ட குடவரை கோயில் இது. கோவிலின் தலைவிருட்சம் புளிய மரம். இந்த புளிய மரம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் காய்த்து குலுங்கும். இந்த மலை தங்கம் போல் ஜொலிப்புடன் காணப்படுவதால் இதனை தங்கமலை என்றும் அழைக்கிறார்கள். கருங்கல்லால் ஆன மண்டபங்கள், அவற்றை தாங்கும் பிரம்மாண்டமான தூண்கள், திருமாலின் பலவேறு அவதாரங்களை விளக்கும் அற்புதமான சிற்பங்கள் என அனைத்தும் ஒரே ஒரு செங்குத்து பாறை போன்ற குன்றில் குடைந்து அமைக்கப்பட்டுள்ளது. குன்றின் அடிவாரத்தில் ரங்கநாதரும் குன்றின் மேல் கோபாலசுவாமி விஷ்ணுவிற்கு இரு வகையான கோவில்கள் கட்டப்பட்டுள்ளன. ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் பிரம்மா, ஆஞ்சநேயர், கருடன் சூழ ஆனந்த சயன கோலத்தில் ரங்கநாதர் காட்சி தருகிறார். மலை மேல் சத்யபாமா ருக்மதி சமேத கோபாலசுவாமி காட்சி தருகிறார். மலை உச்சியில் உள்ள கோபாலசுவாமி கோயில் ஒரே கல்லை குடைந்து உருவாக்கப்பட்டது. ஜன்னல் போன்ற அமைப்பில் இருந்து காற்று அழகாக வீசுகிறது. மூலஸ்தானத்தை சுற்றி மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்கள் ஓவியங்கள் உள்ளது. இங்கே பரத்வாஜ ரிஷி தங்கி தவம் செய்ததாக கூறப்படுகிறது. பெரியாழ்வாரின் அபிமான ஸ்தலங்களாகவும் உள்ளது இந்த மலைக்கோயில். இந்த குடவரை கோயில் மலை உச்சியில் உள்ள மண்டபத்திலிருந்து பார்த்தால் ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரத்தை காணலாம். சொர்ணகிரி என்று அழைக்கப்படும் இக்கோயில் சித்ரா பௌர்ணமி, ஏகாதசி, புரட்டாசியில் கருட சேவை, நவராத்திரி, திருக்கார்த்திகை போது மலை உச்சியில் தீபமேற்றி வழிபாடு நடக்கின்றது. Perumal இன் திருவடிப்பட்டென்ற மலையை வணங்கி அருள் பெறுவோம். மேலும் இது போன்ற தகவலை பற்றி அறிய Aadhi Guru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.